Kids Tamil, மழலை மொழியில் மலரும் தமிழ்.
உண்மையான நட்பு. வணக்கம் என் அன்பு செல்லங்களே, இன்று நான் உங்களை பொன்வண்ணக்காடு என்ற இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். அங்கே எங்கு பார்த்தாலும் பசுமையான மரங்களும் வண்ணத்துப் பூச்சிகளின் நடனமும் நிறைந்திருக்கும். அந்த காட்டில் மருது என்ற ஒரு அழகான மான்குட்டி இருந்தது. அதன் உடலில் தங்க நிறத்தில் புள்ளிகள் இருக்கும். ஓடினால் மின்னல் வெட்டுவது போலத் தெரியும். மருதுவுக்கு உற்ற நண்பன் கார்மேகம் என்ற ஒரு காகம். கார்மேகம் காட்டின் உயரமான மர உச்சியில் அமர்ந்து காடு முழுவதும் நடப்பதைக் கண்காணிக்கும். இவை இரண்டும் ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்காது. ஒரு நாள் இந்த காட்டிற்கு ஒரு வேடன் வந்தான். அவன் மருதுவின் அழகைக் கண்டு எப்படியாவது அதை பிடித்துவிட வேண்டும் என்று ஒரு பெரிய வலையை விரித்தான். பாவம் மருது புற்களைத் தின்று கொண்டே சென்றபோது வேடன் விரித்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டது.
ஐயோ, யாராவது காப்பாற்றுங்கள்! நண்பா கார்மேகம், எங்கே இருக்கிறாய் என்று மருது பயத்தில் கத்தியது.
மரத்திலிருந்த கார்மேகம் பதறியடித்துக் கொண்டு கீழே பறந்து வந்தது.
நண்பா, பயப்படாதே, நான் இருக்கிறேன். வேடன் இதோ வந்து கொண்டிருக்கிறான். நாம் இப்போதே ஒரு தந்திரம் செய்ய வேண்டும் என்று ரகசியமாகச் சொன்னது. மருது, நீ மூச்சை பிடித்துக் கொண்டு செத்தவன் போல தரையில் அப்படியே படுத்துக்கொள். உன் கண்கள் நிலைகுத்தி இருக்கட்டும். வேடன் பக்கத்தில் வரும்போது நான் உன் தலையை தட்டுவேன். அதுதான் உனக்கு அடையாளம். நான் சொன்னவுடன் நீ மின்னல் வேகத்தில் ஓடிவிட வேண்டும்.
என்று திட்டம் போட்டது கார்மேகம். வேடன் அருகில் வந்தான். வலையில் மான் படுத்திருப்பதை பார்த்தான். ஆஹா, மான் செத்துவிட்டது போலிருக்கிறது. வலையை பிரித்து அப்படியே எடுத்துச் செல்லலாம் என்று நினைத்து வலையின் ஒரு பகுதியை திறந்தான். சரியான சமயம் வந்ததும் கார்மேகம் பலமாக ஒரு முறை கா கா என்று கத்தி மானின் தலையை தட்டியது. அடுத்த நொடி செத்துவிட்டது என்று வேடன் நினைத்த அந்த மான் ஒரு அம்பு பாய்வது போல துள்ளி எழுந்து புதர்களுக்குள் மறைந்தது. வேடன் திகைத்து நின்றான். என்ன இது அதிசயம், செத்த மான் எப்படி ஓடியது என்று தலையைச் சொரிந்து கொண்டு ஏமாற்றத்துடன் திரும்பினான். கொஞ்ச தூரம் சென்றதும் மருதுவும் கார்மேகமும் பாதுகாப்பான ஓரிடத்தில் சந்தித்தன.
நண்பா, இன்று நீ மட்டும் இல்லையென்றால் என் கதை முடிந்திருக்கும். உண்மையான நட்பு என்பது ஆபத்தில் உதவுவதுதான் என்பதை இன்று நான் புரிந்து கொண்டேன்.
என்று மருது கண்ணீருடன் சொன்னது. கார்மேகம் அன்புடன் தன் நண்பனை தழுவிக் கொண்டது.
பார்த்தீர்களா குட்டீஸ்களே, ஆபத்து வரும்போது நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் கை கொடுத்தால் எவ்வளவு பெரிய வேடனையும் ஜெயிக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கு ஆபத்து வரும்பொழுது கார்மேகம் போல உதவி செய்வீர்கள்தானே? என்ன குட்டீஸ், கார்மேகம் மற்றும் மருதுவின் நட்பு எவ்வளவு அழகு பார்த்தீர்களா? நீதி. ஆபத்து காலத்தில் கை கொடுத்து உதவுபவனே உண்மையான நண்பன். புத்திசாலித்தனம் எத்தகைய ஆபத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றும்.
இன்னும் புதிய புதிய வீடியோக்களை காண கிட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.